வானம் நமதே, பூமி நமதே, காற்றும் நமதே, கடலும் நமதே, ஒளியும் நமதே, வெளியும் நமதே, வாழ்வோம் வா வா என்ற இந்த பாடல் ஒரு அருமையான மோட்டிவேஷனல் சாங்காக இருக்கும். என்ன இல்லை நம்ம கிட்ட, ஏன் நம்ம வந்து கலங்கணும்? வாழ் வாழ்வதற்கு தேவையான அத்தனையும் நம் கண்ணன் இங்கே நமக்காக இலவசமாக தரவில்லையா என்ற உணர்வோடு இந்த பாடலை பாடி மகிழுங்கள். வானம் நமது, பூமி நமது, காற்று நமது, கடலும் நமது, ஒளியும் நமது, வெளியும் நமது. எல்லா அத்தியாவசியமான அற்புதமான விஷயங்கள் எல்லோருக்கும் இலவசமாக இருக்க வாழ்வதில் என்ன குறை என்ற அந்த ஒரு உணர்வோடு பாடி மகிழலாம்.
ஒவ்வொரு விழியும் ஒவ்வொரு விளக்கே, ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு கிழக்கே, ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு இலக்கே, வாழ்வோம் வா வா என்ற இந்த வரிகள் மிகவும் அர்த்தமுள்ள ஆழமான வரிகள். ஏன்னா ஒவ்வொரு விழியும் ஒவ்வொரு விளக்கு, விளக்குன்னா என்ன? பிரகாசம். இந்த வாழ்க்கை அற்புதமா பிரகாசமா இருக்கணும்னா நீ பார்க்குற விதத்துல தான் இருக்கு. நம்ம எந்த விஷயத்தை எப்படி அணுகிறோம், நீ எப்படி பார்க்குற அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு சுகதுக்கமே நிர்ணயிக்கப்படுகின்றது என்போது அந்த மனதிலே அந்த அன்பு என்ற கண் கொண்டு நாம் பார்த்தோமே ஆனால் வாழ்க்கையே பிரகாசமாகி விடாதா அப்படிங்கிற அந்த வரி. அடுத்து ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு கிழக்கேனா நீ அந்த மாதிரி கண் கொண்டு பார்க்கும்போது எல்லா திசையும் உனக்கு விடியலாகத்தான் தெரிய போகின்றது. கிழக்கு மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் விடியல் எங்கு நோக்கினும் அங்கே மகிழ்ச்சி ஆனந்தம் மட்டுமே இருப்பதால் உனக்கு அனைத்தும் விடியலாக தெரிகின்றது என்ற அந்த அடுத்த அடிகள். அடுத்து மூணாவது மிக அற்புதமான வரிகள், உன்னுடைய செயல் ஒவ்வொன்றுமே that itself will become the result. அப்படின்னா என்ன? செயலை செய்யறது ஆனந்தத்தை அடையிறதுக்காக, ரிசல்ட் அச்சீவ் பண்ணி அதனால் ஆனந்தத்தை அடையிறதுக்காக. செயல் செய்யும் போதே அந்த மகிழ்ச்சி கட்டிவிடும் எனும் போது இனி ரிசல்ட்டுங்கிறது தனியா எங்க இருக்கு? செயலே ரிசல்ட்டாக மாறும் இந்த விஷயமாக நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றி அமைத்துக் கொண்டால் வாழ்க்கையில் சுகமாக நாம் வாழ முடியும், வாருங்கள் என்று அழகாக அழைக்கின்றது இந்த பாடல். போர்க்களமாம் வாழ்க்கைதான் நம் முன்னே நிற்குதே வா வா, போரிடவே நினைத்தால் தான் அது பூக்கள் பூக்குமே வா வா என்ற வரிகளின் அர்த்தம், லைஃப்ல துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. பட் நான் அதை சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்ச அடுத்த செகண்டு அவைகள் எல்லாம் எனக்கு சுகங்களாக இன்பங்களாக மாறிவிடும் அதிசயத்தை காண்கிறேன். அப்போ பிரச்சனை என்பது நீ விலகி ஓடும்போது மட்டும்தான். அதை எதிர்கொண்டு சந்திக்க நினைத்த மாத்திரத்தில் பிரச்சனைகளே உனக்கு சுகம் மற்றும் மனோபலத்தை அதிகரித்து வைராகியத்தை அதிகரித்து இன்னும் பிற ஆயிரம் நன்மைகளை செய்யக்கூடியதாக இருக்கின்றது என்ற ஒரு அர்த்தத்தோடு நாம் இதை பாட வேண்டும். குறிப்பாக வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் எதிர்கொள்வதே சுகம் என்று உணர வேண்டும்.
இது நமக்கான காலம்தான், நம்பிக்கை இழக்காதே, இழந்தாலே மீண்டும் தான் கிடைக்காதே, வாழ்வோமே வா என்ற வரிகளின் அர்த்தம், ஒவ்வொரு நொடியும் நம் நொடிகளே. இந்த ஏதாவது இனிமே ஏதோ ஒன்று நடந்து அதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா சூழல் எப்படி இருந்தாலும் எப்போதும் காலம் நம் காலம்தான். மனம் நம்மிடம் இருக்கின்ற வரை காலம் நம் காலம்தான். ஆதலால் நம்பிக்கை இழக்காதே. இழந்து விட்டால் மனதிலே என் என்னுள்ளே சுகம் இல்லை என்று நீ நினைத்து விட்டால் கண்டிப்பா அதை திருப்பி பிடிக்கவே முடியாது என்ற ஃபீலிங்லே நாம் இதை. காலம் யாருக்கும் கை கட்டி நிற்காது, காலத்தை புறம் தள்ளி நாம் ஓடலாம். வாழ்க்கை எப்போதும் எல்லையை காட்டாது, வாழ்வோட எல்லையை நாம் தேடலாம் என்ற வரிகளின் விளக்கம். வாழ்க்கை எப்போதும் எல்லையை காட்டாது அப்படின்னா life doesn't have any limit. இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிமிட்டே கிடையாது. அன்லிமிட்டடா இருக்கக்கூடிய அந்த உலகத்தின் எல்லை வரை சென்று நாம் ஆனந்தமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது அந்த இரண்டாவது அடிகளின் விளக்கமாகவும், காலம், அதாவது காலம் அப்படிங்கிறது கட்டுப்பட்டவர்கள் தான் இந்த உலகத்தார் அத்தனை பேருமே. காலத்தை வெல்லவே முடியாது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கு. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. நீ மனதை வென்றுவிட்டால் நீ அந்த காலத்தையே வென்றவனாகி விடுகின்றாய், நேரத்தையே வென்றவனாகி விடுகின்றாய் என்பதை முதலடிகளாகவும் நினைத்து நாம் பாடி மகிழ வேண்டும். வாழ்வில் எப்போதும் ஒத்திகை கிடையாது, வாழ்வே ஒரு ஒத்திகை போல்தானே வாழ்வோமே வா. இன்னொரு அருக அருமையான வரிகள் இவைகள். ஏன் அப்படின்னா ரியாலிட்டி ஷோல தான் நமக்கெல்லாம் நாட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. ரியாலிட்டியா அந்த ஸ்பான்டேனியஸா ஒருத்தங்க எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது அதை ரசிக்கிறதுக்கு நம்ம நம்ம ரசிக்கிறதுக்கும் நல்லா இருக்கு. அந்த பெர்ஃபார்ம் பண்றவங்களுக்கும் ஒரு ரிஹர்சல் எடுத்து எடுத்து அங்க மேடையில போய் பெர்ஃபார்ம் பண்றதுல அடுத்தவங்களுக்கு வேணா பாக்குறதுக்கு நல்லா இருக்கா, எனக்கு என்ன கிக் இருக்கு. அப்போ அந்த நேரத்தில் நேர்ந்ததை அனுபவிப்பது, எனக்குள்ள என்ன வருதோ அதை அனுபவிக்கிறது. சோ அந்த அளவுக்கு ஸ்பான்டேனியஸா அனுபவிக்கிறது தான் இந்த லைஃப். இது நமக்கு எப்ப ருசியா இருக்கும்னா, நமக்கு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம எதையும் சுவைக்க முடியுங்கிற ஃபீலிங்ல இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்குள் வருகின்ற அந்த ஸ்பான்டேனியஸ் ஃபீலிங்ஸ் அல்லது அடுத்தவர்களிடம் வருகின்ற ஸ்பான்டேனியஸ் ஃபீலிங்ஸை அழகா ரசிக்க முடியும்.
சுற்றும் மண் மேலே சுற்றாமல் நிற்காதே, சுழற்சி ஒன்றேதான் வாழ்வேவா என்ற வரிகள். இந்த உலகத்தில் எல்லாமே கண்டினியூஸா மாறிக்கொண்டே இருக்கின்றது என்பதுதானே உண்மை. இந்த பூமி ஏன் கண்டினியூஸா சுத்திக்கிட்டே இருக்கு? காலை, இரவு, பகல் அல்லது குளிர், மழை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீதோஷ நிலைகள் எல்லாம் நமக்கு மாற்றி மாற்றி தர வேண்டும் என்பதற்காக அது தன்னையும் சுற்றி சூரியனையும் சுற்றி வருகிறது என்பதை நாம் அறிவோம். அப்போ கண்டினியூஸா கான்ஸ்டன்டா எதுவும் இந்த உலகத்தில் இருக்க முடியாது என்பது அதன் அர்த்தம். ஆனால் நம் மனம் மட்டுமோ என்னவோ தெரியவில்லை, நான் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறு குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் கண்டிஷன் போட்டு அது கான்ஸ்டன்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். வேறு சில விஷயத்தை கண்டிஷன் போட்டு இது எனக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது முட்டாள்தனமானது என்பதை புரிந்து கொண்டு இயற்கையோடு நாமும் ஒத்துப்போய் நமக்கும் எந்த கண்டிஷனும் இல்லாமல் அத்தனை மாற்றத்தையும் அழகாக சுவைக்கும் மனதாக நம் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நாம் புரிந்து கொண்டு இதை பாட. மீண்டும் ஒரு ஜன்மம் மண் மீது இருக்காது, நாம் இந்த ஜன்மத்தை முழுசாக வாழ்வோமே வா என்றால் திகட்ட திகட்ட, அதாவது முழுமையான திருப்தியோடு, இனி ஒரு ஜென்மமே எனக்கு தேவையில்லை, அனுபவிக்கும் அளவுக்கு முழுமையாக நான் அனுபவித்து முடித்து விட்டேன் என்ற அளவுக்கு இந்த உலகை நாம் அனுபவித்து தீர்க்க வேண்டும் என்று சொல்கிறது இந்த வரிகள்.
வாழ்க்கை பயணத்தில் திடுமென்ற திருப்பங்கள் விளையாட்டாய் தலை காட்டும் அதை தாண்டலாம். யாரோ நடை போட்ட திசையில் நாம் செல்லாமல் நாம் போகும் திசை நாளை பலியாகலாம் என்ற வரிகளின் அர்த்தம், வாழ்க்கை என்பதை விளையாட்டு என்பதை நாம் அறிவோம். அந்த விளையாட்டிலும் கூட திருப்பு முனைகள் பல வரும்போதுதான் ரொம்ப கிக்கா சேலஞ்சிங்கா நம்ம அனுபவிக்க முடியும். அது ரொம்ப ஈஸியா அந்த கேம் ஃபீல்டை நாம தாண்ட முடியும் அப்படிங்கிற அந்த உணர்வை வெளிப்படுத்துகின்றது. நெக்ஸ்ட் அடிகள்ல இப்படித்தான் அப்படிங்கிற எந்த கண்டிஷன்ஸும் இல்லாம உன் விருப்பப்படி விளையாடலாம். யாரோ போன திசையில வழியில தான் போகணும்னு கூட அவசியம் இல்லை. கண்ணனின் கீதையிலே சொல்லப்பட்ட பிரின்சிபிள்ஸை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீ போனேன்னா அதுவே ஒரு புதிய வழியாக அமைந்து உன்னை பின்தொடர்ந்து பலர் வழும் பலர் செல்லும் ஒரு நிலைக்கும் கூட அது மாறலாமே அப்படின்னு சொல்லி அந்த வரிகள் வெளிப்படுத்துகின்றன. வாழும் நிமிடங்கள் ஒவ்வொன்றும் உயர்வாகும், எதையும் இழக்காமல் வாழ்வோமேவா
என்ற வரிகள் அனைத்தும் ஒரு சுவையே என்று நாம் குறிப்பிடும் அந்த ஒரு வரியை குறிக்கின்றன. வெற்றியும் ஒரு சுவை, தோல்வியும் ஒரு சுவை, புகழும் ஒரு சுவை, இகழும் ஒரு சுவை. வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயம் ஒரு சுவைதான் என்று முழுமையாக புரிந்து கொண்டால் ஒவ்வொரு வினாடியையும் நாம் முழுமையாக ரசித்து மகிழலாம். நித்தம் யுத்தங்கள் நிழல் போலே தொடர்ந்தாலும் சத்தங்கள் போடாமல் ஜெயிப்போமே வா என்று வரும் வரிகள். ஸோ வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நொடியும் it's a very big play. போராட்டம், வார், யுத்தங்களாகவே இருந்தாலும் அதை அனாயாசமாக சந்தோஷமாக நாம் எதிர்கொள்ளலாம். சத்தங்கள் போடாமல் அப்படின்னு சொன்னா மனசுல எந்த ஒரு ஆசிலேஷனும் இல்லாம ஆனந்தமா சந்தோஷமா இதுதானே நமக்கு தேவை என்ற ஒரு முழுமையான பூரிப்போடு, விளையாட்டின் இது ஒரு அங்கம் என்ற ஒரு மகிழ்ச்சியோடு, எப்படி ஒரு யுத்த வீரன் மிக மகிழ்வாக அந்த யுத்தத்தை எதிர்கொள்கிறானோ அப்படி நாம் இந்த வாழ்க்கையை ஆனந்தமாக எதிர்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். நேற்றை தான் தெரியாமல் தொலைந்தேதான் போனாலும் இன்றை நாம் இழக்காமல் வாழ்வோமே வா என்று இந்த பாடல் முடிகிறது. நேற்று வரைக்கும் நம்ம எப்படி வாழ்ந்தோம் முக்கியம் இல்லை. எப்போ இன்னைக்கு நமக்கு கண்ணன் கிடைச்சிட்டானோ, கீதை கிடைச்சிருச்சோ, இதுக்கப்புறம் ஒவ்வொரு நொடியையும் நாம் இழக்காமல் வாழ வேண்டும் என்ற ஒரு வைராகியத்தை எடுத்துக்கொண்டு இந்த பாடல் முடிகிறது.